Hey guys, mobile storage full ஆயிடுச்சா? ஜிமெயில் வந்து அடிக்கடி ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிடுச்சு, அப்கிரேட் பண்ணுங்கன்னு சொல்லுதா? ஸோ உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் தேவைப்படுதா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் க்ளவுட் ஸ்டோரேஜ் கொடுக்குற ஒரு ஆப்ஷன் பார்க்கலாம். அதுக்கு ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு அதில் வந்து மேகா அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. மேகா it's nothing but உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுட் ஸ்டோரேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு ஆப் தான். இந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா twenty to twenty five G B வரைக்கும் உங்களுக்கு க்ளவுட் ஸ்டோரேஜ் கொடுக்குறாங்க, ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இதுதான் இருக்கிறதுலே மேக்ஸிமம் நினைக்கிறேன். ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுடைய ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கப் எடுத்து வச்சுக்கலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேகா ஆப் வந்து நான் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இப்போ அதை ஓப்பன் பண்ணுறேன். இது ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இது வந்து ஒரு cloud storage providing free app. So உங்களுடைய ஸ்டோரேஜ் கன்சர்ன்ஸ் எல்லாம் வந்து இந்த ஆப் மூலியமாக சால்வ் ஆகும். ஸோ ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இப்படி தான் இருக்கும். இது வந்து என்ன சொல்லுதுன்னா ஈஸி ஆட்டோமேட்டிக் சிங்க் அப்படின்னு சொல்லுது. சிங்க்ரனைஸ் வந்து ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக ஆயிக்கும். இதை நீங்கள் டர்ன் ஆன் பண்ணி வச்சிங்கன்னா இந்த ப்ளஸ் பட்டன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்னென்ன ஃபைல்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் லொக்கேட் பண்ணி விட்டிங்கன்னா போதும். ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபைல்ஸ் எல்லாம் வந்து இங்கே மேகா ஆப்பில் வந்து உட்காந்துரும். இங்கே என்ன சொல்லுதுன்னா எனேபிள் கேமரா அப்லோட்ஸ்னு சொல்லுது. இந்த எனேபிள் கேமரா அப்லோட்ஸ் என்னங்கிறது பார்த்தீங்கன்னா இது எனேபிள் பண்ணி வச்சிங்கன்னா உங்கள் கேமரா மூலியமாக நீங்கள் ஃபோ எடுக்கிற ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து ஆட்டோமேட்டிக்காக சிங்க்ரனைஸ் பண்ணி அது எல்லாத்தையும் எடுத்து வந்து கொண்டு வந்து இந்த ஸ்டோரேஜுக்குள்ள வச்சுக்கும். இதனால் என்ன உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஸ்டோரேஜ் வந்து க்ளீன் ஆகிடும். ஸோ நீங்கள் மேற்கொண்டு ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த ஸ்டோரேஜ் அடிக்கடி ஃபில் ஆகிற அந்த ஒரு இஷ்யூ வந்துட்டு அந்த பாப்பா வந்து உங்களுக்கு வராது. ஸோ இது இது இதனால் வந்து நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஜிமெயிலில் இதெல்லாம் வந்து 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 உங்கள் ஸ்டோரேஜ் வந்து நீங்கள் பேக்கப் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா இது ஒரு எக்ஸ்டெண்டட் பேக்கப் மாதிரியான ஒரு சான்ஸ் வந்து கொடுக்குது, ஃப்ரீயாக கொடுக்குது. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோ வந்து நான் அப்லோட் பண்ணி காட்டுறேன். போயிட்டு மெயின் ஃபைலுக்கு போயிடுறேன். ஃபைலுக்கு போயிட்டு இந்த ப்ளஸ் சிம்பிள் வந்து கிளிக் பண்ணுங்கள். ப்ளஸ் சிம்பிள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் upload files, upload folder, scan document எல்லாமே கேட்குது. இதில் நீங்கள் டாக்குமெண்ட் அப்படியே ஸ்கேன் பண்ணி கூட ஸ்ட்ரைட்டாக உங்களுடைய க்ளவுட் ஸ்டோரேஜ்க்குள்ளே நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் வந்து நம்ம ஸ்கேன் பண்ணுறோம் இல்லையா, அதை கூட நீங்கள் இது மாதிரி வச்சுக்கலாம். அப்லோட் ஃபைல்ஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஃபைல் எங்கே இருக்குது அப்படிங்கிறத லொக்கேட் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ அந்த ஃபைல் நீங்கள் வந்து ஜஸ்ட் லொக்கேட் பண்ணிங்கன்னா போதும். உங்கள் மொபைல் டிவைஸில் இருக்கக்கூடிய அந்த பர்கர் பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னீங்கனாலே உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடில் காட்டும். ஸோ வீடியோஸு, டாக்குமெண்ட்ஸு, டவுன்லோட்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதில் உங்களுக்கு வந்து எது வந்து நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அதை நீங்கள் வந்துட்டு லொக்கேட் பண்ணி விட்டிங்கன்னா போதும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து அது வந்து க்ளவுடில் போய் உட்காந்துக்கும். ஸோ நீங்கள் லொக்கேட் பண்ணுறது மட்டும்தான் உங்களுடைய வேலை. ஸோ ஒன்ஸ் அந்த லொக்கேஷன் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக மேகா வந்து எடுத்து வந்து உங்களுக்கு க்ளவுட் ஸ்டோரேஜ்குள்ளே வச்சுக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து எப்படி பார்க்கலாம் அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் உள்ளே போனதுக்கப்புறம் க்ளவுட் ஸ்டோரேஜுக்குள்ளே போய்ட்டு நீங்கள் ஃபைல்ஸில் பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு welcome message வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்குது. அதே மாதிரி இமேஜஸில் பார்க்கலாம், மேகாங்கிற அந்த இதில் பார்க்கலாம். இதில் வந்து உங்களை செக்ரிகேட் பண்ணியிருக்காங்க கேட்டகரிஸாக, ஃபேவரட்ஸ், டாக்குமெண்ட்ஸ், ஆடியோ, வீடியோஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். லேன்ஸ் வாட்சிங். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் திரும்ப நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.